அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 29ஆம் தேதி வருது. இந்த ஆனி மாதத்துல இப்ப நடக்க போற சுக்கிர பெயர்ச்சியானது ஆட்சி பலத்துல வரப்போகுது. அதாவது தன் சொந்த வீடான ரிஷப வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, அதிகார ரீதியா மக்கள் அரசாங்க ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும். மக்கள் அதிகமான ஆடம்பர தேவைகளை நம்பி ஓட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம்னு சொல்லப்படுற ரம்மி சம்பந்தப்பட்டது, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அது என்ன ட்ரேடிங் வாங்கல, அந்த ட்ரேடிங் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்பு, எதில் பணம் சம்பாதிக்கக்கூடியது, ரொம்ப சௌரியமா இருந்துகிட்டு சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி அமைப்புகளால எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது. அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எதுவும் முன்னேற்றம் உண்டா? புதிய ஐடி நிறுவனங்கள் எதுவும் தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாவில ஏதோ ஒரு மூலையிலயோ தொடங்க போறாங்களா? அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள், சௌகரியமான வாய்ப்புகள், வசதியான வாழ்க்கை, ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை சுக்கிரன் தான் பேசும். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி நிலைக்கு வரும்போதுல எந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தங்கம் விலை, குறிப்பா தங்கம் விலை ஆல்ரெடி ஏறிக்கிட்டே தான் இருக்கு. நகை சார்ந்த அமைப்புகள்ல பன்மடங்கு உயரத்தை தொடப்போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரும்போது அந்த நகை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த அமைப்புகள்லாம் விண்ணை தொடும். அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் அடைகிறார். அது யாரு? ராசிக்கு 8ஆம் அதிபதி. இந்த நேரத்துல அபார துணிச்சல் வரும், எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். நான் பார்த்த கஷ்டத்தோடய இதோட இப்ப நான் புதுசா பார்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் தோணும் உங்களுக்கு. சோ ரொம்ப ரொம்ப நிதானத்தை கொண்டு வரணும். எவ்வளவு துணிச்சல் வந்தாலும் ராசிக்கு 6ஆம் அதிபதி ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்காருங்கிறத மறந்துடக்கூடாது. சோ என்ன, சுகவாசத்தை கெடுக்கும்ங்கிறது தான் அதோட அர்த்தமே. ராசி அதிபதி ராசிக்கு 4ல, ராசிக்கு 6ஆம் அதிபதி ராசிக்கு 4ல சுக வாழ்க்கையை கெடுக்கிற தன்மையை கொடுக்கும். சுக வாழ்க்கையை கொடுப்பதுதான் சுக்கிரனோட தன்மையே. அப்ப சுக வாழ்க்கையை கொடுக்கிற மாதிரி கொடுத்து ஏதோ ஒரு பாதிப்பை உள்ளாக்குறது. வண்டி ஓடுவீங்க, வண்டி நல்லபடியா ஓட்டணும்னு நினைப்பீங்க, புதுசா வண்டி வாங்கி ஓட்டணும்னு நினைப்பீங்க. அந்த புதுசா வண்டி வாங்கி ஓட்டுறது ஏதாவது ப்ராப்ளத்துக்கு உண்டாகிறதுக்கு கொண்டு வரும். அதாவது பாதிப்புக்குள்ள வண்டியை வாங்கி நீங்க ஓட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நண்பர்களை நம்பி எந்த விஷயத்தையும் கொடுக்க வேண்டாம், எந்த ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம். ஏன்னா அவங்க எல்லாமே உங்களை லாக் பண்ணிட்டு போறவங்களா தான் இருப்பாங்க. நண்பர்களை நம்ப வேண்டாம். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களால முடியுமா, ராசியில சனி போகுது, அதை மறக்கக்கூடாது. ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து அது வந்து கொஞ்சம் பாதிப்புக்குண்டான தன்மை. ராசிக்கு 8ஆம் அதிபதி ஆச்சுங்க. வழக்கு சார்ந்த அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல உங்களுக்கு எதிராக இருக்கும். ராசியில சனி போறதும் ராசிக்கு 8ஆம் அதிபதி ஆட்சி ஆகுறதும் கொஞ்சம் தப்பு. சோ இந்த நேரத்துல எல்லாத்துக்கும் அமைதியா போறது ரொம்ப நல்லது. ரொம்ப ஏத்து பேசிக்கிற வேண்டாம் யாரையுமே. மேலதிகாரிகள் தானே ரொம்ப அமைதியா போகணும். 9ஆம் அதிபதி கேதுவோட இணைந்திருக்கிறனால யாரும் நல்லது சொல்றதுக்கு வர மாட்டாங்க. உங்களுக்கு நல்லது சொல்றவங்களே தப்பான வழிகாட்டுதல் தான் சொல்லுவாங்க. சோ அவசரப்பட்டு யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையும் பாத்திர வேண்டாம். அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல நிறைய பேர் உதவிக்கு வருவாங்க. 10ஆம் அதிபதி ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நான் உனக்கு இந்த மாதிரி தூக்கி விடுறேன், அந்த மாதிரி தூக்கி, வாயில சொல்றது முக்கியம் இல்ல, செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். தொழில் சார்ந்த அமைப்புல நிறைய விரயங்கள் இருக்கு. இந்த நேரத்துல மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு தான் அற்புதமான காலகட்டம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் அற்புதமான காலகட்டம். ஏன் வெளிநாட்டுல இருக்கிறவங்க குடும்பத்தை பிரிஞ்சு போறாங்க, சனியாயிருவாங்க. வேற்றுமொழி மனிதர்கள் வேற்றுமொழி இனத்தவர்களோட தொடர்பு வந்துடும். அதே மாதிரி டாக்டர்ஸ் ஏன் அப்படி போறாங்க, ராசியில சனி. சோ வியாதி இருக்கிற இடத்துலதான் அவங்களுக்கு வேலை. சோ இந்த நேரத்துல தொழில்னு யாருக்கு நல்லா இருக்குன்னா இவங்க ரெண்டு பேருக்கு தான் நல்லா இருக்கும். மத்த எல்லாருக்குமே கொஞ்சம் மட்டுப்படும், மந்த நிலை ஏற்படுத்தும். சோ ரொம்ப ரொம்ப அமைதியா இருங்க. யாரும் இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க அப்படின்னா நம்பி இது பண்ணிடாதீங்க. அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்புல இருக்கவங்க, பினான்ஸ் லோன், பேங்கிங் லோனு, அடகு பிடிக்கிறது, அதே மாதிரி கலெக்ஷன் ஏஜென்டா இருக்கிறவங்க, வண்டிக்கு ஃபைனான்ஸ் பண்றது, அதே மாதிரி கோல்டு லோன் கொடுக்குறவங்க, இவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க சனியோட காரகத்துவத்துக்குள்ள வந்துடுறாங்க. சனியோட காரகத்துக்குள்ள வந்து இந்த மாதிரி போகும்போது எல்லாருக்குமே சூப்பரா இருக்கும். கடன் நோய் எதிரி சார்ந்த அமைப்புகள்ல இருக்க போலீஸா இருக்கிறவங்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். ராசியில சனி வருது, உங்களால சும்மா இருக்க முடியாது, போய் எதிரியை புடிச்சிட்டு வந்துருவீங்க. ஒரு தப்பும் பண்ணிருக்க மாட்டேன், ஆனா இந்த கேஸ் இருக்குல்ல அதனால நான் புடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு உங்களை நியாயப்படுத்தி உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் நல்லா இருக்குமே ஒழிய, ஒரு சாதாரண மளிகை கடை வச்சிருக்கவங்க, சாதாரண பெட்டி கடை வச்சிருக்கவங்க, சாதாரண விஷயமா பண்ணிட்டு இருக்கவங்க, கால் டாக்ஸி ஓட்டுறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் எல்லாத்துலயுமே. பெரும் முதலீடு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அட்வைஸ் பண்றேன், நான் தூக்கி விடுறேன், அப்படி பண்றேன் இப்படி பண்றேன், எதுக்கு பண்றாங்க? அவங்களோட லாபத்துக்கு பண்ணிருப்பாங்களே ஒழிய உங்களோட லாபத்துக்கு பண்ண மாட்டாங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி குடும்ப ரீதியா ராசிக்கு 2ஆம் அதிபதி கேதுவோட இணையறதுனால ரொம்ப பேசக்கூடாது. பேசுறதை நிறுத்துக்குவீங்க. ரொம்ப பேசுனீங்கன்னாவே ஏமாந்துதான் அப்படிங்கிற ஒரு பேரு, ஏமாத்துற சூழ்நிலைகள் நடக்கும். உங்களை ஏமாத்துற மாதிரி உள்ள தன்மைகள் நிறைய நடக்கும். அதே மாதிரி ராசிக்கு ஆரம்பத்துல செவ்வாய் கேது, உங்களை எதிர்த்தவர்கள் உண்டு இல்லாம ஆயிடுவாங்க. அந்த ஒரு பிளஸ் இருக்கு. எல்லாம் மைனஸா இருந்தாலுமே உங்களை எதிர்த்தவங்க இந்த நேரத்துல க்ளோஸ். எதிரிகள் அதாவது அவங்கள ஜெயிக்க மாட்டீங்க, பட் ஆனா அவங்க உங்களை ஜெயிக்க முடியாது, ஜெயிச்சும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு கொண்டு வந்துடும். அந்த விஷயத்துல பயங்கரமான பிளஸ்ஸா இருக்கீங்க நீங்க.
சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன், புதன், குரு. வெளிநாடு சார்ந்த அமைப்பு முயற்சி செய்யுங்க, நிச்சயம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி காவல்துறை பணிக்கு செல்லணும், வெல்டிங் சம்பந்தப்பட்ட அமைப்பு நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல ஹோட்டல் வைக்கிறீங்களா? வைங்க, தப்பே இல்லை. டீ கடை வைக்கிறீங்களா? வைங்க. இவங்களுக்கெல்லாம் சூப்பரான நேரம் இது. ஏன் செவ்வாய் கேது கூட இணையும் போது இந்த மாதிரி அடிப்படை வேலை மாதிரி உள்ளவங்க ப்ரெஷரான நெருப்புக்கு பக்கத்துல இருக்கிற வேலையை செய்யும் போது உங்களுக்கு தூக்கி கொடுக்கும், நல்ல முறையில தூக்கி கொடுக்கும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திரட்டாதி நட்சத்திர, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பணிச்சுமை, வேலை பார்க்குற இடத்துல அதிகமா ஒர்க் ப்ரெஷர் வரும். அதே மாதிரி எந்த வாத்தியார் இருக்கணும், வாத்தியார் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்கும். எந்த வாத்தியாரும் உங்க சக ஊழியர்களை நம்பாதீங்க. இவங்களை நம்பி இந்த வேலையை பார்த்தீங்க, அவங்கள நம்பி அந்த ஒரு பிரயோஜனமும் படாது. அதே மாதிரி ஏற்கனவே வழக்கு சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, இப்ப நான் இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் ரிலேட்டடா இருக்கேன் சார் அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். எதிரிகள் அதிகமாவாங்க, பணிச்சுமை அதிகமாகும், தேவையற்ற வாக்குவாதங்கள் வரும். பொதுவா இப்ப ஒரு உதாரணத்துக்கு லாயரா இருக்கீங்க, ஒரு புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், அவருக்கு வந்து பேசுறதே தான் பொழப்பு. ஆனா அந்த பேச்சே வாக்குவாதத்துக்குரிய பேச்சாக மாறும். அதாவது அனல் பறக்குமாங்களா, பேச்சுல அனல் பறக்குமாங்களா, அந்த மாதிரி நீங்க பேசுவீங்க. கரெக்டா பேசிருப்பீங்களா தப்பா பேசிருக்கீங்களா நீங்க மேட்டர்ல, ஆனா அனல் பறக்கும் உங்க பேச்சுல, அந்த அளவுக்கு பவரா பேசி விட்டுருவீங்க. யாரு என்ன எதுவும் டைவர்ட் ஆச்சுனே கிடையாது. அதே மாதிரி இந்த நேரத்துல உடல் ரீதியா பார்த்தோம்னா இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருப்பவர்கள், முதுகு தண்டுவடம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரணம் என்ன, ராசியில சனி போறது, இந்த விஷயம் உங்களுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கும். சோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம், தலையில பிரச்சனை வர்றது, தலையில அடி வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு மட்டும் மனம் சம்பந்தப்பட்ட ரீதியா பாதிப்பு வரும். இந்த பாதிப்பு வராதவங்க மனம் எனக்கு இப்படி வந்துருமோ அப்படி வந்துருமோ பதட்டம், பயம். சோ இந்த பதட்டம் பயத்துல இருந்தெல்லாம் வெளியில வாங்க. ஏன்னா சனி ராசியில போகும்போது ஒண்ணு பதட்டம் பயம் சார்ந்த அமைப்பு கொடுக்கும், இல்ல சூரியன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே டாப்பு. குழந்தைகள் சார்ந்த அமைப்புல பெரிய பேர் கிடைக்கும், பொழுதுபோக்கு சார்ந்த அமைப்புகள்ல பெரிய பேர் கிடைக்கும். கலைத்துறையினர்கள், சினிமா சம்பந்தப்பட்டதுல இருக்கிறவங்களுக்குலாம் அற்புதமான வாய்ப்பு தேடி வரும். மீடியா ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு, ரிப்போர்ட்டரா இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு. அதே மாதிரி அதாவது இந்த கேமரா முன்னாடி வந்து உட்கார்றோம். இப்ப நான் ஒரு யூடியூபர், நீங்க ஒரு யூடியூபரா இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வியூஸ் இந்த நேரத்துல போகும். எதிர்பாராத மாற்றம் எல்லாமே கிடைக்கும், மக்கள் சப்போர்ட் கிடைக்கும். சனி ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாசிட்டிவ் வாங்குவாரு. ஏன்னா உங்க நட்சத்திர அதிபதி சனி ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாசிட்டிவ் வாங்கி இந்த சுக்கிரன் அப்படியே தூக்கி உச்சத்துல வச்சுட்டு போயிடும். ஒரு சிலருக்கு மட்டும் திருமண வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு திருமணமே அமைச்சும் தரும். ராகு ஜனனகால ஜாதகத்துல ராகு சாதகமா இருந்தா திருமணத்தை அமைச்சே தந்துடும். பாதிப்பா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் பாதிப்புகளை உண்டாக்கும். தேவையற்ற வீண் பாதிப்புகளையும் தேவையற்ற மனக்கசப்புகளையும் பேச்சால ஏங்க செவ்வாயோட தானே கேது சேர்ந்திருக்கு, ஏங்க ராகு இதுல இருக்குங்க? காரணம் என்ன, 12ஆம் இடத்து ராகு உங்களை விட்டு போகணும்னா அதோட சப்போர்ட் வேணும். ஸோ அந்த அமைப்புகளால இந்த நேரத்துல தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கணும். அதே மாதிரி யாருக்கும் அட்வைஸ்லாம் நீங்க பண்ணக்கூடாது. அட்வைஸ் பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி ரொம்ப நல்லவனா இருக்காதீங்க, கொஞ்சம் கெட்டவனா இருங்க, கொஞ்சம் சுதாரிப்பு இருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல புதிய புதிய சம்பந்தமான விஷயங்கள்லாம் கிடைக்கும். புதிய புதிய அனுபவங்கள், புதிய புதிய வேலைகள், ஒர்க் ப்ரெஷர்ஸ் அந்த அமைப்புகள், அதாவது மனிதர்கள் இப்படியும் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அனுபவம், வேலையில ஏதாவது ஒரு புதிய மாற்றம், ஒரு திடீர் திருப்பம், அதே மாதிரி வீடு சார்ந்த அமைப்புகள்ல ஒரு திடீர் திருப்பம். ஏன்னா 4ஆம் அதிபதினு சொல்லப்படுற வீட்டுல குரு பகவான் வர்றாரு, சூரியன் புதன் இணையிறாங்க. சோ 4க்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பிரயம் பண்றாரு. சோ வீடு சார்ந்த அமைப்புகள்ல உங்களுக்கு புதிய புதிய மாற்றங்கள்லாம் வரும். சோ அதெல்லாம் என்னங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த நேரத்துல மருத்துவ செலவு, தேவையற்ற மருத்துவ செலவு, எதுக்கு பண்றோம்னே தெரியாத மருத்துவ செலவு, இல்ல பிரிதல், கணவன் மனைவியை பிரிஞ்சு வாழ்றது, பெற்றோர் பெரியவர்களை பிரிஞ்சு வாழ்றது, நண்பர்களை பிரிஞ்சு வாழ்றது, தனிமையில இருக்கிற ஒரு உணர்ச்சி, நான் தனியா இருக்கேன், எனக்கு சப்போர்ட்டு கால் இல்ல, அந்த மாதிரி எண்ணங்கள். ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லப்படுற சந்திர பகவான் உங்க ராசியில இருப்பாரு. அதே மாதிரி சனி பகவானும் உங்க ராசியில இருக்காரு. அதாவது மீன ராசினாவே ராசியில சந்திரன், மீனத்துல சந்திரன் இருக்கு. அவருக்கு வந்து சனியோட சேர்றாரு. அப்ப தனிமையை பற்றி யோசிக்க, தனியான வாழ்க்கை, சிறை கைதி மாதிரி மாற்றப்படுவீங்க இந்த நேரத்துல. கொஞ்சம் மனசை மட்டும் ஒருநிலைப்படுத்திக்கங்க. தேவையில்லாம மன சம்பந்தப்பட்ட பாதிப்புகளுக்கு போகக்கூடாது. நீங்க ரொம்ப மனசை ஆக்சிலேஷன் பண்ணக்கூடாது. அதாவது இப்படி அப்படி அப்படி ரொம்ப யோசிப்பீங்க, யோசிக்காதீங்க, நிதானத்துக்கு வாங்க. எது பிராக்டிக்கல் அப்படின்னு யோசிங்க. தொழில் சார்ந்த அமைப்புலாம் நல்லா இருக்கும், அதுலலாம் ஒரு பாதிப்பும் வராது. அதே மாதிரி வருமானம் சார்ந்த அமைப்புலாம் நல்லா இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ராசிக்கு 7ஆம் இடத்தை சனி பாக்குது. ஸோ டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சில சமயம் யோசிப்பீங்க, ரொம்ப யோசிப்பீங்கன்னு இல்ல, இவங்களை விட்டுட்டு இவங்களை இப்படிலாம் சம்பந்தமே, இவங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அவங்கள கல்யாணம் பண்ணிருக்கலாமேன்னு ஒரு சிலர் யோசிப்பீங்க. ரொம்ப ஆக்சிடேஷன் ஆவீங்க, ரொம்ப டென்ஷன் ஆவீங்க, ரொம்ப டிப்ரெஷன். ஃப்ரீ ஒரு நிமிஷம் தியானம், ஒரு நிமிஷம் அமைதி, இல்லாட்டி கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போக போக உங்களுக்கு எல்லாமே சரியாயிரும் இந்த ஒரு மாசத்துக்கு. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கும்போது தேவையற்ற ஆசைகள் தான் அதிகமா வரும். குடும்பத்தை எது பிரிக்குமோ அந்த மாதிரி ஆசைகள் வரும். ஸோ அந்த மாதிரி ஆசைகள்லாம் நமக்கு தேவையில்லை, எல்லாமே நிதானத்தை கொண்டு வரணும். அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல ஆடம்பரத்தை விரும்புவீங்க. ஸோ இந்த நேரத்துல நீங்க கார் வாங்குறது, பைக் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதாரணமா நடக்கும். அதுவும் பெருசா ராயல் என்ஃபீல்டு, அப்ப அது என்னமோ சொல்லுவாங்களே டுக்காட்டி, KTM, அப்படி மாதிரி தான் பைக்ஸ் வாங்கணும்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு இருக்காரு. ஸோ பெருசா இருக்கிறது தான் உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.